ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கருட பஞ்சமி அல்லது நாகபஞ்சமி என்பது இந்தியா, நேபாளம், இந்தோனேஷியா மற்றும் இந்து மக்கள் அதிகமாக வாழும் பிற நாடுகளில் உள்ள இந்து மக்களால் வணங்கப்படும் பாரம்பரியமான கர்மவினை தோஷம் போக்கக்கூடிய ஒரு வழிபாடாகும். இது பொதுவாக கருட பஞ்சமி விரதம், நாகபஞ்சமி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஆடி மாதம் முடிந்து வளர் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில் அனுசரிக்கப்படுகிறது. இந்நன்னாளிலே மக்கள் தங்கள் குடும்ப நலனுக்காக விஷ்ணு ஆலயங்களில் உள்ள கருடாழ்வார் சன்னதிக்கு சென்றும் நாகதேவதைகளுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்தும் புற்றுக்கு பால் ஊற்றியும் வழிபடுகிறார்கள். நாக வழிபாட்டிற்காக போற்றுதலுக்குரிய நாளாகும். இந்நாளில் மக்கள் நாகதோஷம் நீங்கவும் தங்களின் சந்ததிகளுக்கு அந்த தோஷம் பாதிக்காமல் இருக்கவும் நாக வழிபாடு செய்கின்றனர். குறிப்பாக பெண்களுக்கு சகல சக்திகளையும் கொடுக்கக்கூடிய நாள் இந்த கருட பஞ்சமி. கருட பஞ்சமி நாளில் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டையும் பூஜையறையும் தூய்மைப்படுத்திவிட்டு கருடாழ்வாரை நினைத்து வணங்குவார்கள். ஏன் கருட வழிபாடு? ஏனென்றால் பாம்பென்றால் படையே நடுங்கும். அந்த பாம்பையே நடுக்குங்க வைக்கும் சக்தி கருடாழ்வார்க்கு உண்டு. எனவேதான் நாகதோஷம் விலகுவதற்கு கருடாழ்வார்க்கு சிறப்பாக பூஜைகள் நடத்தப்படுகின்றன. கருட பஞ்சமி நாளில் சிலர் மஞ்சள் சரடில் மலர் ஒன்றை வைத்து அதை கையில் கட்டிக்கொள்வார்கள். வீட்டின் பூஜை அறையில் அம்பிகைக்கு முன்பு கருடரையும் நாகராஜரையும் எண்ணி வழிபடலாம். அப்போது ஓம் கருடாய நமக, ஓம் நாகராஜாய நமக என்று சொல்லி வழிபடுவார்கள். வீட்டுக்கு அருகே உள்ள புற்று கோவிலுக்கு சென்று பால் ஊற்றி வணங்கி புற்று மண்ணை பிரசாதமாக எடுத்து வைத்து வருவார்கள். இந்த கருட பஞ்சமி நாகபஞ்சமி விரதம் அனுஷ்டித்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் ஒற்றுமை பலப்படும் மற்றும் பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேரும் பாக்கியமும் கிடைக்கும். வீடு சுபீக்ஷமாக இருக்கும். சகல பாக்கியங்களும் இந்நாளில் கருடரை வழிபட இல்லங்களுக்கு வந்து சேரும். கருட பகவானின் திருவுருவமும் வழிபாடும் உள்ளிடத்தில் வெற்றியே உண்டாகும் என்பது ஸ்ரீமன் நாராயணரின் திருவாக்கு. கருட வாகனத்தில் பெருமாளை தரிசிப்பதும் கருடனை வானில் தரிசிப்பதும் பிறவி பயனை தரும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமி திதியில்தான் கருடனின் அவதார திருநாள் என்றும் கூறப்படுகிறது. கருடன் தன் தாயை காக்க இந்திரலோகத்திலிருந்து அமிர்தத்தை கொண்டு வந்த நாளே கருட பஞ்சமி என்றும் கூறப்படுகிறது. கருட பஞ்சமி நாளில் கருட பகவானை வழிபாடு செய்து வணங்குவதால் பகைமை உணர்வு நீங்கும், கர்ம வினைகள் தோஷங்கள் விலகும், வாழ்க்கை செழிக்கும், பக்தி, நினைவாற்றல், வேதாந்த அறிவு, வாக்கு சாதுரியம் போன்றவை கிட்டும், மனவியாதி வாய்வு, இதய நோய், விஷ நோய்கள் தீரும் என்பதும் நம்பிக்கை. இந்த நாளில் கருடனை கண்டால் மோட்சப்பேறு கிடைக்கும். பெண்கள் மாங்கல்ய பலம் பெறுவார்கள். செவ்வாய் பலம் கூடும். எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது ஆன்றோர் வாக்கு. மேலும் தங்கள் கணவர்களின் தீர்க்க ஆயுளுக்கும் உடன் பிறந்த சகோதரர்களின் நலனுக்காகவும் பலமும் அதிர்ஷ்டமும் கொண்ட பிள்ளைகளும் பெறவும் பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து கருடனை போற்றுவார்கள். கருடனை வழிபடுவதோடு இந்த நேரத்தில் நாகதேவதைகளின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பதால் இந்த சமயத்தில் நம்முடைய கர்ம வினைகள் தோஷங்கள் நீங்க, காலசர்ப தோஷம் நீங்க நாகருக்கு வழிபாடு செய்வதால் நாகதேவதைகளின் அருளும் நமக்கு கிடைக்கும். ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாகர் சிலை வழிபாட்டில் முக்கியமாக மஞ்சள் கலந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்தல் சிறப்பு. ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் நாகர் சிலை இருந்தால் நாகர் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்பவர்கள் எந்த தெய்வ படத்தில் நாகம் இருக்கிறதோ அதில் நாகருடைய துதிகளை சொல்லி வழிபாடு செய்யலாம். பெண்கள் இந்த தினத்தில் அரிசி மாவால் அழகாக நாகம் வரைந்து கோலம் போடுவார்கள். அது மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த நாகர் கோலம் வரைந்து அதற்கு மஞ்சள் குங்குமம் அழகாக அலங்காரம் செய்து பூ போட்டு பாலால் செய்யப்பட்ட ஏதாவது இனிப்பு பொருட்களை பிரசாதமாக செய்து அதை நைவேத்தியம் செய்யும்போது நாகதேவதைகளின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைத்து நமக்கு உள்ள ஜாதக பாதக தோஷங்கள், நாகதோஷங்கள், காலசர்ப தோஷங்கள் அனைத்தும் விலகி வாழ்வில் உள்ள தடைகள் இன்னல்கள் விலகி சுபிக்ஷம் உண்டாகும் என்பது மரபு. அன்பர்களே, ஆடி மாதத்தில் உள்ள முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றான கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி போன்ற அனைத்து விரதங்களையும் நாம் கடைபிடித்து வாழ்வில் உள்ள இன்னல்கள் நீங்கி வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.